ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 316. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். செறிதரும் செப்பத்து உற்பல வெற்பும் பிறிதும் அங்கு அத்தைக்கு உற்ற இருப்பும். சிகரி துண்டிக்க கற்க தனிசெஞ் சுடர் வேலும். திரள்புயங் கொத்துப் பட்ட அனைத்தும் தெளிய நெஞ்ச துப்பு உற்று மயக்கம் திகழ் பிரபஞ்சத்தைப் புற்புதம் ஒக்கும் படி நாடும். அறி வறிந்து அத்தர்க்குக் கற்றது செப்புங் கடவுளன் பக்தர்க்கு அச்சம் அறுத்து அன்பு அருள்பவன். பொற்புக் கட்சியுள் நிற்கும் பெருமா னென்று அவிழும் அன்புற்றுக் கற்று மனதின் செயல் ஒழிந்து எட்டப் பட்டதனைச் சென்று அடைதரும். பக்வதத்தைத் தமியேற்கு என்று அருள்வாயே. குறியவன் செப்பப்பட்ட எவர்க்கும் பெரியவன் கற்பிக்கப் படுசுக்ரன் குலைகுலைந்து உற்க சத்தியம் இழற்றும் சிறுபாலன். குதலையின் சொற்குத் தர்க்கம் உரைக்குங் கனகன் அங்கத்தில் குத்தி நிணசெங் குடற் பிடுங்கித் திக்குற்ற முகசிங்க முராரி. பொறிவிடுந் துத்தி கட்செவியிற்கண் துயில்கொள்ளுஞ் சக்ர கைக்கிரி துத்தம் புயலெனும் பொருப்புப் பெற்ற நிரத்தன் ஜகதாதை. புனித சங்கத்துக் கைத்தல நிறுத்தன் பழைய சந்தத்தைப் பெற்ற மடப்பெண் புகழு கொண்டற்குச் சித்தி யளிக்கும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 317. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். அரி அயன் புட்பிக்கக் குழுமிக் கொண்டு அமரர் வந்திக்கத் தட்டு உருவச் சென்று அவுணர் அங்கத்தைக் குத்தி முறித்து அங்கு ஒரு கோடி. அலகை நின்று ஒத்தி தித்தி அறுத்தும் பல இயம் கொட்டச் சக்கடி கற்று அந்தரி யுடன் பற்றி. புற்றரி மொச்சும் படி பாடி. பரிமுகம் கக்கச் செக்கண் விழித்தும் பரிவு கொண்டு எட்டுத் திக்கை உடைத்தும் படுகளம் புக்கு தொக்கு நடிக்கும் படி மோதி. படைபொரும் சத்தி பத்ம நினைத்தும் சரவணன் கச்சி பொற்பன் எனப் பின் பரவியும் சித்தத்துக்கு வரத் தொண்டு அடைவேனோ. பெரிய தண்செச்சை கச்சு அணி வெற்பும் சிறிய வஞ்சி கொத்து எய்த நுசுப்பும் பிரிதி ஒழிந்து ஒக்க கைக்கிளை துத்தம் குறளாதி. பிரிவில் கண்டு இக்கப்பட்ட உருட்டும் கமுகமும் சிற்ப சித்திரம் உருக்கும். பிரதி அண்டத்தைப் பெற்று அருள் சிற்று உந்தியும் நீல கரிய கொண்டற்கு ஒப்பித்த கதுப்பும் திலகமும் செம்பொன் பட்டமும் முத்தின் கனவடம் கட்டப்பட்ட கழுத்தும் திருவான கருணையும் சுத்த பச்சை வனப்பும் கருதும் அன்பர்க்குச் சித்தி அளிக்கும் கௌரி அம்பைக்குப் புத்திர எவர்க்கும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 318. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். கனிதரும் கொக்கு கண்செவி வெற்பும் பழனியும் தெற்கு சற்குரு வெற்பும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனவிலும் செப்பத் தப்பும் என்னைச் சங்கட உடம்புக்குத் தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டுக் கற்பனையில் கண் சுழல்வேனை. புனிதன் அம்பைக்குக் கைத்தல ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு அற்று ஏய்ப்பவர் வைப்பு என்று உருகா. எப்பொழுதும் வந்திகைக்கு அற்ற என்னைப் பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் பொறையை என் செப்பிச் செப்புவது ஒப்பு ஒன்று உளதோ தான். அனன்னியம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்குத் தெளிசில் கொந்த அமலை தென் கச்சில் பிச்சி மலர்க் கொந்தளப் பாறை. அரவி நுண் பச்சைப் பொன் கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப் படு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் கொளம் மேரு. தனி வடம் பொற்பு பெற்ற முலை குன்று இணை சுமந்து ஏய்க்கப்பட்ட நுசும்பின் தருணி சங்கு உற்று தத்து திரை கம்பையினூடே. தவ முயன்று அப் பொற்ற படி கைக்கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தளவி பங்கற்குச் சத்தியம் உரைக்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.